வணக்கம். GK அஸ்ட்ரோவின் இன்று காலை 6 மணி நேரப்படி இன்றைய பஞ்சாங்கம். இன்றைய தேதி மார்ச் 2, 2025. இன்றைய கிழமை ஞாயிறு. இந்நாளிற்கான ராசி மீனம். இந்நாளிற்கான நட்சத்திரம் உத்திரட்டாதி 4ஆம் பாதம். இன்றைய திதி திருதியை. இன்றைய யோகம் சுபம். இன்றைய கரணம் தைதுலம். இன்றைய ராசி சிம்மம். ராசிக்கு சந்திராஷ்டம ராசியாகும். மீனம் ராசியின் இன்றைய திதி சூன்ய ராசிகள் மகரம், சிம்மம். உத்திரட்டாதி நட்சத்திரங்களில் செய்யும் சுப காரியங்கள்: ருதுசாந்தி, பூமுடித்தல், சீமந்தம், பெயர் சூட்டல், விருஷம் வைக்க, கோபுர ஆலயகிரகாரம்பம், கிணறு தடாகம் புதுப்பிக்க, விவாகம், அக்ஷாரபியாசம், காது குத்தல், தானியம் களஞ்சியத்தில் வைக்க, யாத்திரை போக, விவகாரம் முடிக்க, வியாதியஸ்தர் மருந்துண்ண. இன்று காலை 6 மணி நேரப்படி திருப்பூர் திருக்கணித முறைப்படி கிரகநிலை தேதி மார்ச் 2, 2025. இன்றைய கிழமை ஞாயிறு. சூரியன் கும்பத்தில் இருக்கிறது மற்றும் சதயம் 4ஆம் பாதத்தில் இருக்கிறது. சந்திரன் மீனத்தில் இருக்கிறது மற்றும் உத்திரட்டாதி 4ஆம் பாதத்தில் இருக்கிறது. செவ்வாய் மிதுனத்தில் இருக்கிறது மற்றும் புனர்பூசம் 1ஆம் பாதத்தில் இருக்கிறது. புதன் மீனத்தில் இருக்கிறது மற்றும் உத்திரட்டாதி 1ஆம் பாதத்தில் இருக்கிறது. குரு ரிஷபத்தில் இருக்கிறது மற்றும் ரோகிணி 3ஆம் பாதத்தில் இருக்கிறது. சுக்கிரன் மீனத்தில் இருக்கிறது மற்றும் ரேவதி 1ஆம் பாதத்தில் இருக்கிறது. சனி கும்பத்தில் இருக்கிறது மற்றும் பூரட்டாதி 3ஆம் பாதத்தில் இருக்கிறது. ராகு மீனத்தில் இருக்கிறது மற்றும் உத்திரட்டாதி 1ஆம் பாதத்தில் இருக்கிறது. கேது கன்னியில் இருக்கிறது மற்றும் உத்திரம் 3ஆம் பாதத்தில் இருக்கிறது. லக்னம் கும்பத்தில் இருக்கிறது மற்றும் அவிட்டம் 4ஆம் பாதத்தில் இருக்கிறது. மாந்தி விருச்சிகத்தில் இருக்கிறது மற்றும் அனுஷம் 3ஆம் பாதத்தில் இருக்கிறது. இன்றைய நாள் ராசி பலன். மேஷ ராசி நேயர்களை, இன்றைய நாள் உங்களுக்கு கடின உழைப்பிற்கும் விடாமுயற்சிக்கும் அதிர்ஷ்டம் துணை புரிந்து, நீங்கள் எதிர்பார்த்து காத்திருந்த வெற்றி உங்கள் கரங்களை வந்தடையும். இன்றைய நாள் புதிய முயற்சிகள் தவிர்ப்பது நல்லது. கவனமாக இருக்க வேண்டிய நாள். பயணங்கள் மேற்கொள்ளாம் இருப்பது சிறப்பு. ரிஷப ராசி நேயர்களை, இன்றைய நாள் உங்களுக்கு பகைவர்களால் இன்று சற்று தொந்தரவு இருக்கலாம். ஆனால் புத்திசாலித்தனமான அணுகுமுறையுடன் சமாளிக்க முடியும்.
மிதுன ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு சுறுசுறுப்பும் உற்சாகமும் நிறைந்த நாளாக இருக்கும். இன்று நீங்கள் எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி பெற அதிக வாய்ப்புகள் உள்ளன. பணியிடத்தில் உங்கள் திறமைகள் பாராட்டப்படும். குடும்பத்தாருடனே மகிழ்ச்சியான நேரத்தை செலவிடுவீர்கள். நிதி நிலைமை திருப்திகரமாக இருக்கும். அவசரப்பட்டு முடிவுகள் எடுப்பதை தவிர்க்கவும். எதையும் கவனமாக பரிசீலனை செய்த பிறகு முடிவெடுங்கள். பயணம் செய்பவர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். கடக ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு குடும்பத்தாரிடமும் நண்பர்களிடமும் அன்பு மேலோங்கி மன மகிழ்ச்சி பெருகும். சிம்ம ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு செய்யும் செயல்களில் கவனம் தேவை. கிரக நிலைகள் சற்று பதற்றத்தை கொடுக்க கூடும். முக்கிய முடிவுகளை எடுப்பதற்கு முன் 2 முறை சிந்தித்து செயல்படுவது நல்லது. குறிப்பாக பணம் தொடர்பான விஷயங்களில் கூடுதல் கவனம் செலுத்துங்கள். இன்றைய நாள் சந்திராஷ்டம நாளாகும். இன்றைய நாள் புதிய முயற்சிகள் தவிர்ப்பது நல்லது. கவனமாக இருக்க வேண்டிய நாள். பயணங்கள் மேற்கொள்ளாம் இருப்பது சிறப்பு. கன்னி ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு நேர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தி, குழப்பமான சூழ்நிலைகளில் தெளிவான சிந்தனை மற்றும் சரியான முடிவுகளை எடுப்பதற்கான வழிகாட்டுதலை வழங்கலாம். துலாம் ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு திட்டங்களுக்கு எதிர்ப்புகள் வரலாம். இந்த எதிர்ப்புகளை சமாளிக்க பொறுமை தேவை. அமைதியாக பேசி உங்கள் கருத்துக்களை தெளிவுபடுத்துங்கள். உங்கள் திறமையை நிரூபித்து எதிர்ப்புகளை வெற்றி கொள்ளுங்கள். விருச்சிக ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு மன அமைதிக்கும் சாந்தத்திற்கும் முக்கியத்துவம் கொடுக்கும். எதிர்பாராத பிரச்சனைகளை எதிர்கொள்ளும் போது நிதானமாகவும் தெளிவாகவும் சிந்தித்து செயல்படுவது அவசியம். அவசரப்பட்டு முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். குடும்பத்தினர் மற்றும் நண்பர்களின் ஆதரவு கிடைக்கும். இது உங்கள் மன உறுதியை மேம்படுத்தி பிரச்சனைகளை சமாளிக்க உதவும். பொருளாதார ரீதியாக இன்று சாதகமான நாள். தனுசு ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு குடும்பத்தாரிடமும் நண்பர்களிடமும் அன்பு மேலோங்கி மன மகிழ்ச்சி பெருகும். மகர ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு மனதில் மறதி அதிகமாக இருக்கும் என்பதால் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது.
முக்கியமான பணிகளை செய்யும்போது கூடுதல் கவனம் தேவை. கும்ப ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு பொறுமை என்பது உங்களுக்கு மிக முக்கியமான பலனை தரும். எதிர்பாராத தாமதங்கள், தடைகள் போன்ற சவால்களை எதிர்கொள்ள நேரிடும். அவசரப்பட்டு முடிவுகள் எடுப்பதை தவிர்த்து நிதானமாக சிந்தித்து செயல்படுவது நல்லது. சில விஷயங்களுக்கான பலன்கள் கிடைக்க கொஞ்சம் கால அவகாசம் தேவைப்படலாம். மீன ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல செய்திகள் வரும். உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும்.